நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். மன்னிப்பு தியானம். பந்தே விமலராம்சி அவரோட வழிகாட்டிய அடிப்படையா வச்சு இந்த தியானத்தை நீங்க எப்படி ரொம்ப சிம்பிளா பிராக்டிக்கலா செய்ய முடியும்னு பார்க்கலாம். இது வந்து மனசுல இருக்கிற தடைகளெல்லாம் நீக்கி ஒரு அமைதிக்கு வழிவகுக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, இது ஒரு சொல்றதுக்கு வேணா தியானம்னு இருக்கலாம். ஆனா இது மனச சுத்தப்படுத்துற ஒரு வேலை மாதிரி. நம்ம வருஷ கணக்கா பிடிச்சு வச்சிருக்கிற பழைய காயங்கள், கசப்புகள், அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைக்கிற ஒரு வழி.
இது வெறும் மனப்பயிற்சி மட்டும் இல்ல, நம்ம குணத்தையே மாத்தும்னு சொல்றீங்க.
நிச்சயமா. ஆசிரியர் இத ஒரு சக்தி வாய்ந்த சுத்திகரிப்பு பயிற்சினே சொல்றாரு. சில சமயம் அந்த அன்பு கருணை தியானம் பண்ண முயற்சி பண்ணும்போது ஒரு மாதிரி போகவே மாட்டேங்குதேன்னு தோணும்.
ஆமா, ஒரு சுவரை இடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அது ஏன்?
அதுக்கு காரணம், முதல்ல நம்மள நாம மன்னிக்கணும். நமக்கு நாமே அன்பு காட்டணும். அந்த உள் தடை இருக்கும்போது வெளியில அன்பு அனுப்புறது அது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த மன்னிப்பு தியானம் முக்கியமா நம்மள நாமே மன்னிக்கிறது. அது வந்து மத்த தியானங்களுக்கு ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் கொடுக்குது. இதயத்தை திறக்கிற மாதிரி.
ஓகே, சரி. அப்போ இத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது தயார் பண்ணிக்கணுமா? இடம், உடை இந்த மாதிரி?
ஆமா, சில சிம்பிளான விஷயங்கள் தான். முதல்ல கொஞ்சம் அமைதியான இடம், ரொம்ப சத்தம் இல்லாம தொந்தரவு இல்லாம இருந்தா நல்லது. அப்புறம் Dress வந்து ரொம்ப டைட்டா இல்லாம கொஞ்சம் லூஸா வசதியா போட்டுக்கோங்க.
உட்காருது எப்படி? தரையிலையா, சேர்லையா?
எது உங்களுக்கு வசதியோ அதுல உட்காரலாம். தரையில சம்மணம் போட்டோ இல்ல உங்களுக்கு வசதியான வேற பொசிஷன்லயோ. சேர்னா ஆனா சேர்ல அப்படியே சாஞ்சு உட்கார வேண்டாம்.
முதுகு நேரா இருக்கணும், ஆனா ரொம்ப விரைப்பா இல்லாம, அப்படிதானே?
அதேதான். ரொம்ப ஸ்டிஃபா இருக்கக்கூடாது, ஆனா தளர்வாவும் இல்லாம நேரா. வலி வரக்கூடாது. ஒரு முப்பது நிமிஷமாவது உட்கார முயற்சி பண்ணணும்.
முப்பது நிமிஷம்.
ஆமா, நல்லா போகுது, டைம் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட இருக்கலாம்.
அந்த முப்பது நிமிஷம் அசையாம இருக்கணும்னு சொன்னீங்களே, அது கொஞ்சம் கஷ்டமாச்சே. சின்ன சின்ன அசைவு கூடவா?
ஆமா, முடிஞ்ச வரைக்கும் அசையாம இருக்க பாருங்க. கால் விரல ஆட்டுறது, சொரியறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனிக்கணும். அதுவே மனசோட அசைவுகள் தான். ஆனா இருமல் தும்மல் வந்தா அடக்காதீங்க. அதுவா வரட்டும் போகட்டும். சில சமயம் கண்ணீர் கூட வரலாம், அதுவும் ஒரு ரிலீஸ் தான், தடுக்க வேண்டாம்.
சரி, இன்னொரு விஷயம், இந்த தியானம் செய்யும்போது இந்த மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணணும், வேற எதையும் கலக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா?
அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு முறைக்கும் ஒரு அமைப்பு இருக்கு. இத செய்யும்போது இதுல சொல்றத மட்டும் ஃபாலோ பண்ணா குழப்பம் இல்லாம இருக்கும், முழு பயனும் கிடைக்கும்.
ஓகே, தயாரிப்பு முடிஞ்சுது. இப்போ பயிற்சிக்குள்ள போலாம். முதல் படி, நம்மள நாமே மன்னிக்கிறது. அது எப்படி?
ஆசிரியர் ஒரு எளிமையான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சொற்றொடர் சொல்றார். நான் புரியாததற்காக என்னை மன்னிக்கிறேன்.
நான் புரியாததற்காக என்னை மன்னிக்கிறேன். ம், இதுல என்ன ஆழம் இருக்கு?
நம்ம வாழ்க்கையில நாம படுற கஷ்டங்கள், செய்யற தவறுகள், இதுக்கெல்லாம் மூல காரணம் பல சமயம் சரியான புரிதல் இல்லாதது தானே?
உண்மைதான். எதையோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக வருத்தப்பட்டிருப்போம், கோவப்பட்டிருப்போம்.
ஆமா, அந்த புரிதல் இல்லாம செஞ்ச எல்லாத்துக்கும் அதுக்காக இப்போ உங்களை நீங்களே மன்னிக்கிறீங்க. இந்த சொற்றொடரை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லணும்.
சும்மா வார்த்தையா சொன்னா போதுமா, இல்ல உணரணுமா?
உணர்ற முயற்சி செய்யணும். உங்க இதய பகுதியில அந்த மன்னிப்பு உணர்வு எப்படி இருக்குன்னு கவனிக்கணும். வார்த்தையோட சேர்ந்து அந்த உணர்வையும் கொண்டு வரணும்.
சரி, சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா மனசு நிக்காது, எங்கெங்கேயோ போகும், கோவம் வரும், சலிப்பு வரும். அப்ப என்ன பண்றது? திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கணுமா?
அங்கதான் அடுத்த முக்கியமான விஷயம் வருது. ஆசிரியர் சொல்ற சிக்ஸ் ஆர் முறை. இதுதான் அந்த தியானத்தோட கருவுனே சொல்லலாம்.
சிக்ஸ் ஆர், ஆறு ஆறா, அது என்ன?
ஆமா, கவனச்சிதறல் வந்தாலோ இல்ல மனசுல ஒரு மாதிரி இறுக்கம், ஒரு சங்கடம் வந்தாலோ அதை சமாளிச்சு திரும்ப தியானத்துக்கு வர்றதுக்கு இந்த ஆறு படிகள் உதவும்.
சொல்லுங்க, என்ன அந்த ஆறு படிகள்?
முதல் ஆர் ரெக்கக்னைஸ், அதாவது அறிதல். உங்க கவனம் தியானத்திலிருந்து மாறிடுச்சு, இல்ல உடம்புல மனசுல ஒரு இறுக்கம் வந்திருக்குன்னு முதல்ல கவனிக்கணும். ஓ, கவனம் மாறிடுச்சு, அல்லது இங்க கொஞ்சம் டைட்டா இருக்கு அப்படின்னு.
கவனிக்கிறது, ஓகே. ரெண்டாவது?
ரெண்டாவது ஆர் ரிலீஸ், விடுவித்தல். கவனிச்ச அந்த எண்ணத்தையோ உணர்வையோ இறுக்கத்தையோ பிடிச்சுக்காம, அதோட கதைக்குள்ள போகாம அதை அப்படியே போக விட்டுடணும். சரி போ அப்படின்ற மாதிரி.
Just let it go. மூணாவது, இது ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க.
ஆமா, மூணாவது ஆர் ரிலாக்ஸ், தளர்த்துதல். இதுதான் கீ. அந்த இறுக்கத்தை எங்க உணர்ந்தீங்களோ, தலையில, நெஞ்சுல, தோள்பட்டையில, அந்த இடத்த உணர்வு பூர்வமா ரிலாக்ஸ் பண்ணணும், மென்மையாக்கணும். ஆசிரியர் சொல்றாரு, நாம துன்பத்தோட ஆணிவேரான பற்று, கிரேவிங் எப்பவுமே ஒரு இறுக்கமா தான், டென்ஷனா வெளிப்படணும். அப்போ அந்த இறுக்கத்தை நாம தளர்த்தும் போது அந்த கணத்துல பற்று நீங்கிறத, அதாவது துன்பம் நீங்கிறத நேரடியா உணர முடியும். இந்த ரிலாக்ஸேஷன்ல தான் அந்த விடுதலை இருக்கு. இத ஸ்கிப் பண்ணவே கூடாது.
வாவ், தளர்த்திட்டோம். அப்புறம் நாலாவது ஆர், ரீஸ்மைல், திரும்ப புன்னகைக்கிறதா? இது எதுக்கு?
சில சமயம் ரிலாக்ஸ் பண்ணதும் ஒரு மாதிரி டல்லா ஆகிடலாம். இந்த சின்ன புன்னகை மனச மறுபடியும் கொஞ்சம் லேசாக்கி கவனத்தை கூர்மையாக்கும். முகத்தை சீரியஸா வச்சுக்க வேண்டாம். உதட்டுல, கண்ணுல, மனசுக்குள்ள ஒரு சின்ன ஸ்மைல்.
இன்ட்ரெஸ்டிங். சரி, புன்னகைச்சாச்சு. ஐந்தாவது?
ஐந்தாவது ஆர் ரிட்டர்ன், திரும்புதல்.
இப்போ மெதுவா மறுபடியும் அந்த மன்னிப்பு சொற்றொடருக்கு, நான் புரியாததற்காக என்னை மன்னிக்கிறேன், உங்க கவனத்தை கொண்டு வரணும். அந்த உணர்வோட திரும்ப இணையணும்.
கடைசி ஆறாவது ஆர்.
ரிப்பீட், மீண்டும் செய்தல். அவ்வளவுதான். எப்போ கவனம் சிதறினாலும், எப்போ இறுக்கம் வந்தாலும் தயங்காம இந்த சிக்ஸ் ஆர் சைக்கிளை திரும்ப திரும்ப பண்ணணும். நூறு தடவை பண்ண வேண்டியிருந்தா கூட பரவாயில்ல.
அந்த எண்ணங்களோட கதைக்குள்ள போகாம சிக்ஸ் ஆர் யூஸ் பண்ணி திரும்ப திரும்ப மன்னிப்புக்கு வரணும். அதுதான் பயிற்சி.
கரெக்ட். இதுதான் பயிற்சி, இதுதான் முன்னேற்றம்.
சரி, உட்கார்ந்து பண்றது ஓகே. இதுக்கப்புறம் நடை தியானம் பத்தியும் சொல்றாரே.
ஆமா, உட்கார்ந்து செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நடை தியானம் பண்றது ரொம்ப நல்லது. இது தியானத்தை அப்படியே கண்டினியூ பண்ணவும் அன்றாட வாழ்க்கையோட இணைக்கவும் உதவும். சாதாரணமா நடக்கணும்.
நடக்கும்போது என்ன பண்ணணும்?
அப்பவும் மனசுக்குள்ள மன்னிப்பு சொற்றொடர்களை சொல்லலாம். ஆசிரியர் ஒரு ரிதம் சொல்றாரு. இடது கால் வைக்கும்போது நான், வலது கால் உன்னை, இடது கால் மன்னிக்கிறேன், அப்புறம் வலது கால் நீ, இடது கால் என்னை, வலது கால் மன்னித்து விடு.
ஓ, நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ என்னை மன்னித்து விடு அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி ஒரு தாளத்தோட நடக்கும்போதும் பார்வைய கொஞ்சம் முன்னாடி தரையில வச்சுக்கணும். அப்பப்போ சிக்ஸ் ஆர் தேவைப்பட்டா யூஸ் பண்ணலாம், புன்னகையோட நடக்கலாம்.
இது வெறும் தியான ரூம்ல செய்யறதில்ல, நாள் முழுக்க செய்ய வேண்டியதுன்னு சொல்றீங்க இல்லையா?
நிச்சயமா, அதுதான் முக்கியம். தியானம் முடிஞ்சதும் விட்டுடுறதில்ல. நாள் முழுக்க எப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களை பாதிக்குதோ, இல்ல சின்னதா கோவம் எரிச்சல் வருதோ, அப்பவே மனசுக்குள்ள ஓ, நான் புரியாததற்காக என்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புன்னகையோட அந்த இறுக்கத்தை ரிலாக்ஸ் பண்ணிடணும்.
கல்லுல இடிச்சுக்கிட்டா கூட அந்த வலிக்கு மன்னிப்பு கொடுக்கலாம்னு சொல்றீங்க.
இது உடனடி தீர்வு கிடையாது, தொடர்ந்து செய்யணும். விடாப்பிடியா நம்மள நாம மன்னிக்கணும். புரியாம செஞ்சதுக்கு, தப்பு செஞ்சதுக்கு, கோபப்பட்டதுக்கு, எல்லாத்துக்கும். ஆசிரியர் அவரே ரெண்டு வருஷம் செஞ்சதா சொல்றாரு.
அப்போ பொறுமை ரொம்ப முக்கியம். சரி, இப்படி நம்மள நாமே மன்னிச்சிட்டு இருக்கும்போது அடுத்தவங்கள மன்னிக்கிற நிலை எப்படி வரும்?
அது தானா வரும்னு சொல்றாரு. நீங்க உங்களை மன்னிக்கிறதுல தீவிரமா இருக்கும்போதே திடீர்னு உங்க மனசுல மன்னிக்க வேண்டிய ஒருத்தர் தோன்றுவார். நீங்க தேட வேண்டாம், அவங்களா வருவாங்க.
அப்படி வந்தா உடனே அவங்கள மன்னிக்க ஆரம்பிக்கணுமா?
ஆமா, அவங்க மனசுல வந்ததும் அவங்கள நோக்கி உங்க மன்னிப்பு செலுத்தணும். நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ புரியாததற்காக உன்னை மன்னிக்கிறேன், அல்லது நீ எனக்கு வலி தந்ததற்காக உன்னை மன்னிக்கிறேன், நான் உன்னை முழுசா மன்னிக்கிறேன், இந்த மாதிரி.
இங்கேயும் அந்த பழைய கதைக்குள்ள போகக்கூடாது இல்லையா? என்ன நடந்துச்சு, யார் தப்புன்னு யோசிக்க கூடாது.
கூடாது, அது ரொம்ப முக்கியம். அந்த எண்ணம் வந்தாலே அது கவனச்சிதறல், அது பற்று. உடனே சிக்ஸ் ஆர் பயன்படுத்தணும். Recognise, release, relax, resmile, return to forgiveness, repeat. அந்த நபரை உங்க இதயத்துல வச்சு அன்பு செலுத்தணும். மன்னிப்பு தான் முதல் படி.
சில சமயம் மனசு கேட்காதே, மன்னிக்கவே முடியாதுன்னு ஒரு பிடிவாதம் பிடிக்குமே.
அதுவும் ஒரு பற்று தான், எலுப்பு மேல இருக்கிற பற்று.
அப்படி தோணுனாலும் அதையும் கவனிக்கணும், ரெக்கக்னைஸ். அத போக விடணும், ரிலீஸ். உடம்ப தளர்த்தணும், ரிலாக்ஸ். புன்னகைக்கணும், ரீஸ்மைல். திரும்பவும் உண்மையா நான் உன்னை மன்னிக்கிறேன்னு சொல்ல முயற்சி பண்ணணும், ரிட்டர்ன் அண்ட் ரிப்பீட். விடாம சொல்ல சொல்ல அந்த பிடிவாதம் குறையும். இங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. மத்தவங்க நமக்கு நேரடியா கஷ்டம் தர்றதில்ல. அவங்க செஞ்சத நாம எப்படி எடுத்துக்கிறோம், அது நம்மள எப்படி பாதிக்குது, அதுலதான் நம்ம துன்பம் இருக்கு. மன்னிப்புங்கிறது அந்த பாதிப்ப, அந்த பற்ற நம்ம மனசுல இருந்து எடுக்கிறது. அது நமக்காக.
பெரிய காயங்கள், துரோகங்கள் நடந்திருந்தா கூடவா? அது ரொம்ப கஷ்டமாச்சே.
கஷ்டம்தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த வெறுப்ப, கோபத்தை வருஷக்கணக்கா மனசுல வச்சுக்கிறது அது அவங்களையே தான் பாதிக்கும். ஒரு விஷத்தை குடிச்சிட்டே இருக்கிற மாதிரி. உண்மையான மன்னிப்பு, அதாவது அந்த வெறுப்பை விடுவிக்கிறது நடந்தா ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி இருக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுக்காக அவங்கள ஏத்துக்கணும்னு இல்ல, நடந்ததை சரி சொல்லணும்னு இல்ல, வெறுப்பு மட்டும் விடுவிக்கணும்.
சரி, இதை செய்யும்போது வேற என்ன தடைகள் வரும்? சலிக்கு பத்தி சொன்னீங்க.
சலிப்பு வரலாம். மனசு இது வேலை செய்யாது, இது போர் அடிக்குதுன்னு சொல்லும். கருத்துக்கள், ஒப்பீனியன்ஸ், பகுப்பாய்வு, அனலைசிங், இது எல்லாமே தடைகள் தான்.
அப்ப என்ன பண்றது?
சலிப்பு வந்தா சலிப்பையே மன்னிக்கணும். நான் சலிப்படைஞ்சதுக்காக என்ன மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு சிக்ஸ் ஆர். நம்ம பழக்கமெல்லாம் மாறுறதுக்கு நேரம் எடுக்கும். பொறுமையா கருணையோட செய்யணும். புத்தரோட அந்த ஐந்து ஒழுக்கங்களும் மன அமைதிக்கு உதவும்னு ஆசிரியர் சொல்றார்.
இந்த பயிற்சி நம்ம அன்றாட வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொண்டு வரும்?
நீங்க இன்னும் கொஞ்சம் ஓப்பனா இருப்பீங்க, விஷயங்களை ஏத்துக்கிற தன்மை வரும், மத்தவங்கள ஜட்ஜ் பண்றது குறையும், வாழ்க்கைய கொஞ்சம் லேசா பாப்பீங்க.
கோபம், எரிச்சல் வந்தா?
வந்தா உடனே அந்த இறுக்கத்தை கவனிப்பீங்க. ஓ, புரியாததுக்காக என்ன மன்னிக்கிறேன்னு சொல்லி ரிட்டர்ன் புன்னகைச்சு ரிலாக்ஸ் பண்ணிடுவீங்க. வாழ்க்கைய ஒரு விளையாட்டு மாதிரி அணுகுவீங்க. குற்ற உணர்ச்சி கூட மன்னிக்கப்படாததன் அறிகுறிதான். நாளடைவில் மனசு சமநிலைக்கு வரும்.
ஒருத்தரை முழுசா மன்னிச்சிட்டோன்னு எப்படி தெரியும்?
ஆசிரியர் சொல்றார், நீங்க ஒருத்தரை முழுசா மன்னிக்கும் போது உங்க மனசுக்குள்ள அவங்க உங்ககிட்ட நானும் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி கேக்குமா.
அப்படியா? அது கேட்கும்போது எப்படி இருக்கும்?
ஆனா திரும்பவும் இது சுலபம் இல்ல, பொறுமை வேணும்னு சொல்றார்.
ஆமா, அது முக்கியம். உடனடி ரிசல்ட் எதிர்பார்க்க கூடாது, தொடர்ந்து செய்யணும். வெளியில சத்தம் கேக்குது, மத்தவங்க பேசுறாங்க, இதெல்லாம் தடை இல்ல. அதுவும் பயிற்சியோட ஒரு பகுதி தான். நிகழ்காலத்துல என்ன இருக்கோ அதை ஏத்துக்க பழகணும்.
அந்த சத்தமான பம்பு பக்கத்துல தியானம் செஞ்ச கதை மாதிரி.
அதேதான். சத்தம் இருக்கு, ஓகே, அதை வெறுக்காம அதையும் மன்னிச்சு சமநிலையோட இருக்க பழகணும். அதை எதிர்த்தாதான் துன்பம்.
இது மன்ற மாதிரி சும்மா சொல்றதில்ல, உண்மையா உணரணும்னு.
சித்து விளையாட்டு இல்ல. நாம எப்படி நமக்கு துன்பத்தை உருவாக்கிக்கிறோம்னு புரிஞ்சு அதிலிருந்து விடுபடுறதுதான்.
சிந்திக்கிற மனசை விட கவனிக்கிற மனசு, அவேர் மைண்ட், ரொம்ப ஃபாஸ்ட். உணர்ந்து செய்யணும்.
நம்ம கஷ்டத்துக்கு மத்தவங்கள குறை சொல்றது ஈஸி.
ஆமா, ஆனா இந்த தியானம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, காரணம் வெளியே இல்ல, நமக்குள்ள இருக்கு. நம்ம பற்று, நம்ம கருத்து, நம்ம எடுத்துக்கிற விதம், இதுல தான் இருக்குன்னு புரிய வைக்குது. இது நம்ம பொறுப்பை ஏத்துக்க வைக்குது.
அப்போ மொத்தத்துல இது சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டி.
நிச்சயமா. மனச சமநிலையாவும் கவனமாவும் வச்சுக்கிட்டு உண்மைய உள்ளது உள்ளபடி பார்த்து உண்மையான சந்தோஷத்தை அடையறதுக்கு இது ஒரு வழி. புத்தரோட அந்த நான்கு உண்மைகளை அனுபவத்துல புரிஞ்சுக்க இது உதவும்.
வாழ்க்கைக்கு எதிர்வினை ஆற்றாம பதிலளிக்க கத்துக் கொடுக்குது.
ஆமா, மத்தவங்க எப்படி பேசினாலும் நம்ம மனசு அமைதியா அன்பு கருணையோட இருக்கணும்னு பயிற்சி செய்யணும். இந்த பயிற்சிய தொடர்ந்து செஞ்சு உங்க மனச சந்தோஷமா வச்சுக்க பாருங்க.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த அந்த மன்னிப்பு தியானம் உங்க மனசுல இருக்கிற பாரங்களை இறக்கி அமைதியையும் விடுதலையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வழி. கொஞ்சம் முயற்சி, பொறுமை, முக்கியமா அந்த சிக்ஸ் ஆரை தொடர்ந்து பயன்படுத்துறது, இதுதான் தேவை.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி இல்ல ஒரு பரிசோதனைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இல்ல நேத்து உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன எரிச்சல், ஒருத்தரை பத்தி வந்த ஒரு சின்ன ஜட்ஜ்மெண்ட், இல்ல நீங்க தப்பா புரிஞ்சுகிட்ட ஒரு விஷயம், ஏதாவது ஒண்ணு, அதை இப்போ இந்த நிமிஷம் மனசுக்குள்ள கொண்டு வந்து நான் புரியாததற்காக என்ன மன்னிக்கிறேன், இல்ல நான் உன்னை மன்னிக்கிறேன்னு ஒரு தடவை உண்மையா சொல்லி பாருங்களேன். அந்த மன்னிப்பு உணர்வு அது எப்படி இருக்குன்னு ஒரு கணம் கவனிங்க. அது உங்களுக்கு எப்படி இருக்கு?